உங்க நுங்கம்பாக்கத்தில் அகதீஸ்வரர்னு ஒரு கோயில் இருக்குமா? அகதீஸ்வரர் வெங்கடேச பெருமாள், TR Ramesh sir சொன்னாங்க. அந்த கோயில் பாவப்பட்ட கோயில். ஏன்னா HRNC தலைமை அலுவலகமும் அங்கதான் இருக்கு. இவனு எப்போ உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்தினாலும் அகதீஸ்வரர் கோயில் காசை எடுத்து முந்திரி பக்கோடா, ட்ரை குலாப் ஜாமுன் வாங்கி சாப்பிட்டு நல்லா நொறுக்க தின்னுட்டு போயிட்டு இருக்கானுங்க. இதுக்கெல்லாம் இதெல்லாம் நீ உனக்கு வாங்குற அந்த 14%ல இருந்து எடுத்து நீ திங்க வேண்டியதானே. தின்னு கொழுக்கணும்னு முடிவு பண்ணிட்ட. அதான் மெயின்டெனன்ஸ் 12% வாங்குற, ஆடிட்டிங் ஃபீஸ் 4% வாங்குறல, அந்த காசை எடுத்து தின்னு தொலைங்கலண்டா. ஏன்டா தீப யாத்திரை காசை எடுத்து திங்கிறீங்க? நீங்களாம் நல்லா இருப்பீங்களா? இன்னைக்கு நீங்க நல்லா இருப்பீங்க, நாளைக்கு உன் பிள்ளைங்க பேர பிள்ளைங்களாம் பைத்தியம் பிடிச்சி மன வளர்ச்சி குன்றிய பிள்ளைகளா பிறக்கும், பிச்சை எடுக்கும் ரோட்ல. இறைவன் நின்று கொள்வான், கொல்லுவாங்கடா அவங்கள. இன்னைக்கு கோயில் காசை திருடி திங்கிற ஒவ்வொரு பயலும், கோயிலுக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒவ்வொருத்தனும் அவன் வாரிசுகள் இதே மண்ணில், இந்த மண்ணில் நின்று சிக்னலுக்கு சிக்னல் பிச்சை எடுப்பாங்க உங்க வாரிசுகள். எழுதி வச்சுங்க.